அன்னையின் குங்கும அர்ச்சனை பாடல். குங்கும அர்ச்சனை செய்தவர்க்கு அம்பாள் கோடி கோடி பொன்னை கொடுப்பவளா. குங்கும அர்ச்சனை செய்தவர்க்கு அம்பாள் கோடி கோடி பொன்னை கொடுப்பவளாம். சந்தனத்தால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம். சந்தனத்தால் அலங்காரம் செய்தவர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம். தேனால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் திவ்ய தரிசனம் கொடுப்பவளாம். தேனால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் திவ்ய தரிசனம் கொடுப்பவளாம். பாலால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள், பாலால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் பல ஜன்ம பாவத்தை போக்குபவளாம். பாலால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் பல ஜென்ம பாவத்தை போக்குபவளாம். கனியால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் கண் முன்னே வந்து நிற்பவளா. பனியால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் கண் முன்னே வந்து நிற்பவளாம். மனதால் எப்போதும் நினைப்பவர்க்கு அம்பாள், மனதால் எப்போதும் நினைப்பவர்க்கு அம்பாள் மாங்கல்ய பாக்கியம் கொடுப்பவளாம். மனதால் எப்போதும் நினைப்பவர்க்கு அம்பாள் மாங்கல்ய பாக்கியம் கொடுப்பவளாம். மும்முறை வலம் வந்து தொழுபவர்க்கு அம்பாள் முன்னின்று காத்தருள் புரிபவளா. மும்முறை வலம் வந்து தொழுபவர்க்கு அம்பாள் முன்னின்று காத்தருள் புரிபவளாம். அடிமேல் அடி வைத்து அவளை வலம் வந்தால், அடிமேல் அடி வைத்து அவளை வலம் வந்தால் அஷ்ட சம்பத்தும் கொடுப்பவளாம். அடிமேல் அடி வைத்து அவளை வலம் வந்தால் அஷ்ட சம்பத்தும் கொடுப்பவளாம். கற்பூர ஜோதியை காண்பவர்க்கு அம்பாள் கைமேல் பலன்களை கொடுப்பவளாம்.
கற்பூர ஜோதியை காண்பவர்க்கு அம்பாள் கைமேல் பலன்களை கொடுப்பவளாம். தீராத வினைகளை தீர்ப்பவளாம் தேவி, தீராத வினைகளை தீர்ப்பவளாம் தேவி. திருவடி சரணம் சரணம் அம்மா, திருவடி சரணம் சரணம் அம்மா. பபபயகாரிணி அம்பா பவானியே, பவபயகாரிணி அம்பா பவானியே, துக்க நிவாரிணி துர்க்கே ஜெய ஜெய துக்க நிவாரணி துர்க்கே ஜெய ஜெய கால விநாசினி காளி ஜெய ஜெய சக்தி கால விநாசினி காளி ஜெய ஜெய சக்தி ஸ்வரூபிணி மாதா ஜெய ஜெய துர்கா ஸ்வரூபிணி மாதா ஜெய ஜெய துர்கா. குங்கும அர்ச்சனை செய்தவர்க்கு அம்பாள் கோடி கோடி பொன்னை கொடுப்பவளாம், கோடி கோடி பொன்னை கொடுப்பவளாம்.